உங்க லைஃப்ல மிராக்கிள் நடக்கணுமா? நீங்க போக வேண்டியது உங்க குலதெய்வம் கோயிலுக்கு தான். எப்படி போகணும் அப்படின்னா, உங்க பங்காளிகள்லாம் சேர்ந்து கூட்டமா போகணும். நீங்க எப்படி கும்பிடுவீங்களோ அந்த வழிமுறையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க கும்பிடணும். உங்களால முடியும் அப்படின்னா யாராவது ஒருத்தருக்கு உங்க குலதெய்வம் பேர்ல ஃபுட்டாவோ இல்லைன்னா எஜுகேஷனாவோ இல்லைன்னா வெட்டிங்க்கோ ஹெல்ப் பண்ணலாம். கொஞ்சம் வெல் டுடுவா இருக்கீங்க அப்படின்னா உங்க குலதெய்வம் கோயிலை எடுத்து கட்டுறதுக்கும் ஹெல்ப் பண்ணலாம். ஸோ நீங்க எப்ப குலதெய்வத்தை கும்பிட ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு ப்ராஸ்பரிட்டியும் ஃபர்டிலிட்டியும் வந்து ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். உங்க ஜென்ரேஷன்ஸ் வந்து நல்லா வளர ஆரம்பிக்கும். எங்கெல்லாம் வந்து குலதெய்வம் வந்து சந்தோஷமா இருக்காங்களோ ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த குடும்பமும் சரி அந்த வம்சமும் சரி அடுத்தடுத்து தலை துவங்குவாங்க. எங்கெல்லாம் வந்து குலதெய்வம் மறக்கப்பட்டிருக்காங்களோ இல்லைன்னா சரியா கும்பிடலையோ அவங்க எஃபோர்ட்ஸ் போடுவாங்க, ஆனா சரியான ரிசல்ட்ஸ் கிடைக்காது. இது நீங்க நிறைய நேரம் உணர்ந்திருப்பீங்க. ஸோ உங்களுக்கு லைஃப் மூவ் ஆகல அப்படின்னா நீங்க தேடி போக வேண்டிய ஒரே ஒரு கோயில் வந்து உங்க குலதெய்வம் கோயில் தான். நீங்க வந்து பயங்கரமா செலிப்ரேட் பண்ணி கொண்டாடணும் அவசியம் இல்லை. உங்களால முடிஞ்ச அளவுக்கு கொண்டாடினா போதும். இல்லைன்னா மனசுல நினைச்சு நீங்க thank பண்ணா போதும். உங்களுக்கு குலதெய்வமே தெரியல அப்படின்னா அதுக்கு என்ன பண்றதை நான் அடுத்த வீடியோல சொல்றேன். அதுக்கு என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க.